அனைவருக்கும் வணக்கம். எங்கள் அம்மா ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்லுவாங்க, அதாவது ஒரு பழமொழி, நாயா பிறந்தாலும் கொஞ்சம் நல்ல நேரத்தில் பிறக்கணும்ப்பா அப்படிங்கிறத அவங்க அடிக்கடி சொல்கிற ஒரு பழமொழி. அந்த பழமொழிக்கு ஏற்பாப்புல ஒரு நிகழ்ச்சி என் வாழ்க்கையில் நடந்ததுன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். கோவிட் டைமில் என்னுடைய ஒரு பொருள் வந்து காணப்படுது. அந்த பொருள் நான் தேடிட்டு போகிறேன். ஒரு மாலை 3 மணிக்கு கொஞ்சம் ரோட்டோரமாக போயிட்டே இருக்கேன். அந்த வேலிக்கருவை முள்வெளின்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியில் வந்து ஒரு நாய் கத்திக்கிட்டே இருந்தது. நான் கிட்ட போய் பார்த்தேன், அதால் நடக்க முடியல. ரொம்ப குட்டி நாயாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. அந்த வால்லாம் ரொம்ப முடி ஒயிட் கலர் ரொம்ப அழகாக இருந்ததுனால நான் கிட்ட போய் பார்த்த உடனே அதால் எந்திரிச்சு நடக்க முடியல. நான் வீட்டுக்கு வந்து பக்கத்துலேயே இருந்தனால வீட்டுக்கு வந்து கொஞ்சம் மோர் எடுத்துகிட்டு போய் ஒரு தட்டில் வச்சு கொடுத்தேன். அது குடிச்சிட்டு உடனே வந்துருச்சுங்க, என் பின்னாடியே வந்துருச்சு. நான் என்னால் தவிர்க்க முடியல. அதனால் அவர் ஒரு வருஷம் வரைக்கும் என்கிட்டே தான் இருந்தது. அதுக்கு பைரவின்னு பேர் வச்சேன். சாதாரணமாக அது வந்து வாசலில் அது வாழ்ந்துட்டு இருந்தது. ஒரு நாள் வந்து எனக்கு வேலைக்கு வந்த ஒரு ஆள் வந்து, இந்த நாய்க்குட்டை ரொம்ப அழகாக இருக்குது, என்கிட்ட கொடுங்களேன்னாரு. சரி தம்பி எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னான். அங்கே போய் பார்த்தா அந்த தம்பதிக்கு வந்து குழந்தைகள் இல்லை. இப்போ அதை எப்படி வளருதுன்னு சொன்னால், அவங்க ஏசு ரூமில் அதை படுக்க வச்சுட்டு தன்னுடைய குழந்தை போல் அதை பாவிச்சிட்டு இருக்காங்கங்கிற பார்க்குறப்ப ரொம்ப வியப்பாக இருந்தது. அந்த அளவுக்கு ஒரு காட்டிலேருந்து சாகிற தருமாயிலேருந்து எங்கள் வீட்டுக்கு வந்து இப்போ வந்து ஒரு தம்பதி கிட்ட அது அழகான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கப்ப, இதுதான் நாயாக பிறந்தாலும் நல்ல நேரத்தில் பிறக்கணுங்கிறது ஒரு சின்ன உதாரணம். அந்த வகையில் வந்து சீமானுடைய வாழ்க்கை வரலாறாக நம்ம பார்க்கின்ற பொழுது இந்த பழமொழி கண்டிப்பாக முற்றிலுமாக அவருக்கு பொருந்தும். ஏன்னா அரசியல் கட்சி எத்தனை பேர் துவங்கினாங்க, அவங்கெல்லாம் காணாமல் போட்டாங்க, அவங்க சொந்த பணத்தையும் இழந்திருக்காங்க. ஆனால் அப்படி இல்லாமல் சாதாரணமாக இருந்த சீமான் வந்து இன்னைக்கு பெரிய பல கோடிகளுக்கு அதிபதியாகி உலகம் முழுவதும் அவரை வந்து அவர் பேசக்கூடிய ஒரு நபராக இருக்கின்ற காரணத்தால் இந்த நாயா பிறந்தாலும் நல்ல நேரத்தில் பிறக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு நிச்சயமாக பொருந்தும். நன்றி, வணக்கம்.